அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார் மற்றும் தாந்திரிக நிபுணர். ஓம் காகத்வஜாய வித்மகி கக்ககஸ்தாய் தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நான் அன்றாடம் வழிபடுகிற வாராகி இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் நான் வணங்குகிற ஐயப்பனும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இணைய நாளாமே என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தீராத நோயும் தீருறதுக்கு இதை பண்ணுங்க. அது எப்படியா சாத்தியம்? சாத்தியம். நோயை தந்ததும் கடவுள் தான், அந்த நோயை குணப்படுத்துறதுக்காக படைக்கப்பட்ட டாக்டரும் கடவுள் தான். சரிங்களா? நோயையும் இங்கே தான் கொடுத்தாரு, அந்த நோயை சரி செய்யறதுக்கும் கடவுள் இங்கே கொடுக்குறாரு பாருங்க. இப்போ என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, கடவுள் கடவுள்னு பேசுறியா, அதுக்கு என்ன விஷயம்னு நீங்கள் கேட்கலாம். நல்லா கவனமாக கேட்டுக்கங்க, இந்த வார்த்தையில உங்களுக்கு புரியும். நிலவு சூரியன் இருக்கா? இருக்கு. இந்த பூமிக்கு நிலவும் சூரியனும் தேவை. ஆனால் நிலவுக்கும் பூமிக்கு இந்த பூமி தேவையில்லை. புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? எப்படி? இந்த பூமிக்கு சூரியனும் நிலவும் தேவை, ஆனால் நிலவுக்கும் சூரியனுக்கும் இந்த பூமி தேவையில்லை. எதை வச்சியா சொல்ற? இந்த பூமியிலிருந்து சூரியனுக்கு என்ன கிடைக்குது? இந்த பூமியிலிருந்து நிலவுக்கு என்ன கிடைக்குது? இதுதான் என்னுடைய கேள்வி. ஆனா அதே நேரத்துல அந்த சூரியனிலிருந்து வருகிற கதிர்வீச்சுகள் இல்லைன்னா மனிதன் வாழ முடியாது. எலும்பு ஸ்ட்ராங்கு படாதுறாங்கிறான். சில பச்சை தாவரங்கள், தக்காளி செடியா இருக்கட்டும், வெண்டைக்காய் செடியா இருக்கட்டும், கத்திரிக்காய் செடியா இருக்கட்டும், வெயிலிருந்து வருகிற கதிர்வீச்சுனாலதான் அந்த செடி வளருதுங்கிறாங்க. மகரந்த சேர்க்கை, அந்த தேன் குழவி இன்னொரு செடியிலிருந்து இன்னொரு செடிக்கு எடுத்துக்கிட்டு போனா மட்டும்தான் மகரந்த சேர்க்கை நடைபெற்று ஒரு செடி பூத்து குலுங்க காய்க்குதுங்கிறான். இந்த பூமியிலிருந்து எந்த விதமான விஷயமும் சூரியனுக்கு தேவை அல்ல. இந்த பூமி இல்லைனாலும் சூரியனால வாழ முடியும், இந்த பூமி இல்லைனாலும் நிலவால வாழ முடியும். ஆனா சூரியனும் நிலவும் இல்லைன்னா இந்த பூமியில எந்த இனப்பெருக்கமும் நடக்காது, எந்த ஜீவராசியும் வாழ முடியாது, எந்த செடி கொடியும் பூத்து குலுங்காது. அப்ப இறைவன் இருப்பார் என்பதற்கு இதை விட மிகப்பெரிய ஆணித்தரமான ஒரு ஆதாரத்தை யாராலும் சொல்ல முடியாது. நல்லா கவனமா கேட்டுக்கங்க. நிலவுக்கும் சூரியனுக்கும் பூமி தேவையில்லை. ஆனா பூமிக்கு நிலவோட சப்போர்ட்டு வேணும், சூரியனோட சப்போர்ட்டு வேணும். அப்படி இருக்கும்பொழுது கடவுள் இருக்கிறார் இல்லையா? அப்ப நோயை தந்ததும் கடவுள் தான், அந்த நோயை குணப்படுத்துறதுக்கான மருந்து டாக்டர் தந்ததும் கடவுள் தான். அப்ப இந்த தீராத நோயும் தீர்றதுக்கு இப்ப தீருதோ தீரலையோ கண்ட்ரோல் கொஞ்சம் ஆயில பெருக்கிக்கலாம். இதுக்கு என்ன வேணும்? தேன் பாட்டல் வேணும்.
எவ்வளவு வேணும்? அரை லிட்டர் வேணுங்க. அரை லிட்டர் தேன் எவ்வளவு? 900, 800, 700. ரொம்ப நயமாக போனீங்க, ஒரிஜினல் குவாலிட்டியாக வாங்கினோம்னா இன்னும் ரேட்டு ஜாஸ்தியாகும். ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கங்க. நல்ல கண்ணாடி பாட்டில், கிளாஸ் பாட்டிலாக தான் இருக்கணும், பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாது. கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கங்க. உங்களுக்கு உதாரணத்துக்கு இந்த காணொலி பார்க்குறவங்களுக்கு அந்த நோய் வரக்கூடாது இருந்தும் சொல்லுறேன். ஒரு அதுக்கு இப்போ மருந்தே இல்லை. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னாக்க, இப்போ விஞ்ஞான வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. செகண்ட் நேரத்தில் ஒருத்தருக்கு கிட்னி எங்கிட்டு மாற்றிடுறாங்க, மூளையை மாற்றுறாங்க, இதயத்தை மாற்றுறாங்க, இன்னும் என்னென்னமோ விரிவு அடைஞ்சிருச்சு. ஆனால் ரொம்ப காலமாக இருக்குது கேன்சர், இன்னும் மருந்து வரலை. ரொம்ப காலமாக இருக்குது எய்ட்ஸு, இன்னும் மருந்து வரலை. சுகரு, பிபி, இன்னும் சம்மந்தப்பட்ட இன்னும் பல்வேறு நோய்கள் இருக்குது, இன்னும் மருந்து வரலை. ஒரு சமீபத்தில் வந்துட்டு போன கொரோனாவை பல்லாயிரம் கோடி பேருக்கு அந்த கொரோனாவினுடைய பாதிப்புகள் தாக்கப்பட்டுச்சு, பல உயிர்களை இழக்கப்பட்டுச்சு. உடனே அந்த சயின்ஸால் அந்த மருந்தை கண்டுபிடிக்கப்பட்டு அந்த கொரோனாவை கண்ட்ரோல் படுத்திட்டாங்க. அதே மாதிரி இப்போ இந்த மாதிரி நான் சொன்ன ரொம்ப கொடூரமான நோய்களுக்கு இன்னும் மருந்து வரலை, அதனால நிறைய பேர் இறந்துகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணணும்? அந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க இல்லை வேற ஏதேனும் நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க 6க்கு 6 செப்பு தகடு எடுத்துக்கங்க. இதுக்கு கிழமை, நாள், நட்சத்திரம், ஓர, பகல், இரவு தேவை இல்லை, எப்போனாலும் பண்ணலாம். அந்த கண்ணாடி பாட்டில், இந்த 6க்கு 6 செப்பு தகடு, இதில் உங்களுடைய பேர் எழுதுங்க, அம்மா பேர் எழுதுங்க. என்னுடைய நோய், உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு கேன்சரே இருக்கு, புற்றுநோயே இருக்குன்னு வச்சுக்கங்களேன். அதை வந்து இப்போ கதிர்வீச்சு மூலியமாக வச்சு தீர்ச்சிருக்கிறீங்க, மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, கண்ட்ரோலில் இருக்கு அப்படி வச்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய அம்மா பேர் போட்டு உங்கள் பேர் போட்டு எனக்கு அந்த புற்றுநோய் குணமாயிருச்சு, இல்லை கேன்சர் குணமாயிருச்சு, இது சாத்தியமானு கேட்பீங்க. ஆனால் மிராக்கல், சரிங்களா? சில பேர் இப்படி காடை காட்டுறாங்க, கேன்சர் குணமாக போகுது, கர்ப்பப்பையில் இருக்கிற கட்டி குணமாயிடுது. இப்படி காடை காட்டுறாங்க, கேன்சர் குணமாக, இதெல்லாம் சாத்தியம்தான். அந்த மாந்திரிகத்தால் அதர்வனத்தால் முடியுமான்னு முடியும், சரியா? இது ஒரு பரிகாரம் தானே, தாந்திரிக முறை தானே, ட்ரை பண்ணுங்களேன். அதை செஞ்சு பார்த்துட்டு ஒரு 40 நாள் 50 நாள் கழிச்சு திரும்ப டாக்டர்கிட்ட போய் நீங்கள் டெஸ்ட் எடுங்களேன், எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்ப்போம் அந்த நோயினுடைய தாக்கம். அந்த 6க்கு 6 செப்பு தகட்டில் உங்களுடைய தாயார் பேர் உங்கள் பேர் எழுதி, எனக்கு இருந்த கேன்சர், எனக்கு இருந்த புற்றுநோய் இல்லை, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், ரொம்ப நாள் வாழ்வேன், இதை தந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி, நற்பவி நற்பவி நற்பவின்னு ஒரு 7 தடவை எழுதி அதை நாளாக மடித்து அந்த கண்ணாடி பாட்டிலுக்குள்ள அந்த தகடை போட்டு அது மேலே இந்த தேனை ஊற்றி லாக் பண்ணுங்க. கம்ப்ளீட்டாக அரை லிட்டர் தேனையும் ஊற்றி லாக் பண்ணி ஒரு விநாயகர் படத்துக்கிட்டையோ இல்லை ஒரு வாராகி படத்துக்கிட்டையோ அந்த பாட்டில் வைங்க, சரியா? வச்சு மாதுளை பழம் வாங்கியங்க, அதை உதுத்து அது கூட தேன் பிசைஞ்சு ஒரு வாரத்துக்கு நெய்வேத்தியம் வைங்க. வச்சு நல்லா மனசார வேண்டியங்க. வேண்டிக்கிட்டு ஒரு 50 நாள் 60 நாள் கழித்து திரும்ப போங்க ஸ்கேன் சென்டருக்கு. அங்கே போய் ரிசல்ட் எடுத்து பாருங்க, கண்டிப்பாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, சமீபத்தில் அந்த பையனுடைய பேர் வேண்டாம், பாண்டிச்சேரி கிளைண்ட்டு, கண்டிப்பாக இந்த காணொலி பார்க்க வாய்ப்பு இருக்குது. அவருக்கு 2 கிட்னியுமே பால்ட்டு, அவர் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, என்னை வந்து பார்த்தாரு. இந்த கிட்னி பால்ட்டானதுனால மனைவி வந்து டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணிட்டு, இந்த பையன் ரொம்ப நாள் வாழ போகிறதில்ல, நான் உன் கூட வாழ முடியாதுன்னு சொல்லி அந்த பையன் என்னை வந்து பார்த்தான். சில தாந்திரிக முறைகளை சொல்லி கொடுத்தேன். இந்த டயலாசிஸை என்னமோ வாரத்துக்கு 2 தடவை 3 தடவை நடக்குமா, உடம்புல இருக்கிற தண்ணி சத்தை எடுக்கிறது. ஒரு நாளைக்கு 3 கிலோ, அந்த வாரத்தில் 2-3 தடவை நடக்கும்போது 3 கிலோ எடுத்திருக்காங்க. ஒரு நாளைக்கு அரை லிட்டர் தான் தண்ணி குடிக்கணுமா, தண்ணி சத்து வந்து உடம்புல போய் சேர்ந்துருமா. அந்த டயாலிசிஸ் பண்ணி ஒரு நாளைக்கு 3 கிலோ 3 கிலோ எடுத்திருக்காங்க. நான் சில தாந்திரிக முறைகள் சொல்லி கொடுத்தேன், சில மாந்திரிக முறைகள் சொல்லி கொடுத்தேன். அந்த 3 கிலோ எடுக்கப்பட்ட தண்ணி இன்னைக்கு 1 கிலோ ரேஞ்சுக்கு வந்திருக்கு. 2 கிலோ எடுக்கலை. டாக்டரே ஆச்சரியப்பட்டாராம், எப்படிப்பா இது சாத்தியம்னு. அதர்வனத்தால் முடியும், மாந்திரிகத்தால் முடியும். உண்மையாக நம்பி வழிபாடு செய்யும் பொழுது அது வேற மாதிரி. அந்த பையனுக்கு நம்பிக்கை வந்துட்டு இன்னும் 15 வருஷம் நம்ம தீர்க்காயிலோட இருப்போம்னு என் மேலே ரொம்ப விசுவாசமாக இருக்கிறான். அவனுக்கு பெரிய பக்கபலமாக நின்னது இந்த தாந்திரிக முறை தான். 3 கிலோ எடுத்த தண்ணி சத்து இன்னைக்கு 1 கிலோவுக்கு வந்திருக்கு. சரியா? அந்த பையன் ஆரோக்கியமாக இருக்கிறான். நீங்கள் விரைவில் அந்த பையனை நான் காணொலியில் காமிக்கிறேன், அவனை நான் பேச சொல்கிறேன். சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.